நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது நம்ம எஸ்எஸ்கே இப்போ தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாருங்க. எஸ்எஸ்கே தரமான சம்பவம் செஞ்ச மாதிரி எஸ்எஸ்கேவுக்கே சம்பவத்தை செஞ்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க நம்ம இலக்கியா. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா நேராக போய் எஸ்எஸ்கேவை திட்டி விட்டுறாங்க ஒரு பக்கம். ஏன்டா உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிருப்ப, அது மட்டும் இல்லாமல் போயிட்டு ஆசிரமத்தில் வேற விசாரிச்சிருக்கா. மறுபக்கம் ஐயோ ரேவதி என்னை பார்த்து தப்பா நினைச்சிட்டே நீ, நான் அந்த மாதிரியெல்லாம் பட்ட ஆள் இல்லைம்மா, உங்களுக்கு நல்லது நடக்கணும் தான் நான் இன்னைக்கு சொல்ற மாதிரி தெரியலையே, சாவறதுக்குள்ளே என் மகன் யாருன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கணும், அதனால தான் நான் ஆர்வமாக போய் விசாரிச்சேன், இதை போய் நீ தப்பா நினைச்சுன்னு இருக்கே, என்னை பார்த்து தப்பா நினைச்சிட்டே, இன்னும் கொஞ்ச நாளோ ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ, டே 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 நடிக்காதடா, நீ சாவ மாட்டேன்றது எனக்கு தெரியும், நீ நல்லா இருக்குன்றது எனக்கு தெரியும், எதை விட்டுட்டு என்கிட்ட நீ நடிச்சு ஒரு அவ ஆஸ்கர் அவார்டும் வாங்க போறதில்ல இதுக்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இது நமக்கு மட்டும் எப்படிடா இது ஏதான ஒரு வழியில ஏதான ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே யோசனை இருக்க. மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஜானு இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வீட்டுல உட்காந்து சும்மா இருக்கிறது பிடிக்காம வேலைக்கு போனது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேலைக்கு போன இடத்துல இன்னும் நிறைய சில்மிச வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்களுக்கு காதல் வகைப்பட்டு இருக்காங்க. அதனால நம்ம பூஜாவுக்கு ஹெல்ப் பண்றது நம்ம ஜானையும் இலக்கியாவும் தான். ஆனா இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா, தான் மகனை தான் காதலிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாது. லவ் பண்ண அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன சில்மிசம் இருக்கிறோமா அப்பதான் உன் லவ் சக்சஸ் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐடியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் மகனுக்கே ஐடியா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தெரியாம பூஜா கிட்ட ஐடியா கொடுத்துன்னு இருக்காங்க. தான் கா மனவ கணவனுக்கே ஐடியா கொடுக்குறோம்னு தெரியாம ஒரு பக்கம் இலக்கியாவும் ஐடியா கொடுத்துன்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஐடியா மேல ஐடியா மேல ஐடியா மேல அடிச்சு விட்டுன்னு இருக்கா. இவங்க என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம நமக்கு ஒரு பக்கம் குழப்பத்து மேல குழப்பம் வந்துகிட்டே இருக்குங்க. இப்ப என்னதான் பண்ண போறாங்க ஏதான் பண்ண போறாங்க, ஃபைனலா என்னடா டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருதுங்க. அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு கௌதம் கிட்ட தான் காதலை சொல்லி ஆகணும். கௌதம் கிட்ட தான் காதலை சொல்றாங்க. தான் காதலை சொன்ன அடுத்த செகண்ட் வியப்போட ஆச்சரியத்தோட சூப்பர் நல்லா இருக்கு, இதே மாதிரி போய் உங்க லவர் கிட்ட நீங்க சொல்லுங்க, அடுத்த செகண்டே உங்க லவர் ஓகே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்ம கௌதம். ஐயோ கௌதம், நீங்க தான் என்னோட லவ்வரே, நீங்க தான் என் காதல், நீங்க தான் எனக்கு வரப்போற கணவர் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சாங்க. உடனே ஐயோ பூஜா என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை சகோதரியா தான் நினைச்சிருந்தேன், நீ இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் என்கிட்ட பழகி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு முதல்ல சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு இதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிருச்சு, எனக்குன்னு மனைவி இருக்கா, அதனால இந்த மாதிரி காதல் கன்றாவி இது எதையும் என்ன செய்ய முடியாது, என் மனைவிக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதோ பாருங்க, எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சி அந்த விஷயத்தை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டேன், அந்த விஷயம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அதுக்காக எந்த அளவு எல்லைக்கு வேணாலும் நான் போவேன், ஆனால் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ உங்களை விட்டு தரவே சொல்ல ஜி, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் முடிவு சொல்றீங்க, உங்களோட ஃபைனல் டிசிஷன் என்ன அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், என்னோட ஃபைனல் முடிவு இதுதான், யாருக்காகவும் எதுக்காகவும் நான் மாத்திக்க மாட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு இதை தான் நான் செய்ய போறேன், இதுக்கு மேலே என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி முடிவில் இருக்காங்க. உடனே பார்க்கணுமே நம்ம கௌதம் இருந்து எனக்கு பிடிக்கல, என் மனைவியை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொன்னது கௌதமை வேலையை விட்டு தூக்கிடுறாரு. அதே சமயத்துல கோபத்துல போயிட்டு அவங்க கையை அவங்களே கர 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 கரன்னு ஒரு பக்கம் கோடு போட்டு வராங்க. இப்போ என்னடா இது, என்னடா பிரச்சனையாச்சு, இப்போ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆத்திரமாறு கோவம் அளவுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க பார்க்கலாம். தேவையில்லாம அந்த பூஜா ஓவர் ரியாக்ட் பண்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதில்லை. என்னங்க பண்றது, யோசனை ஒரு பக்கம் அதிகமாக தான் வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம எந்த விதத்தில் கொண்டு போனாலும் எப்படி கொண்டு போனாலும் நாம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுக்கு மேலேயும் இப்படியே போச்சுன்னா நாம என்னதான் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் போயின்னு இருக்கு. சரி பார்ப்போம், இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் சரி செஞ்சு தாங்க ஆகணும். எந்த ஒரு விஷயம் நம்ம சரி செய்யாம இருக்க முடியாது. அதனால கண்டிப்பா சரி செஞ்சு ஆகணும். அது சரி செய்யறதுக்கான நேரத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போறேன், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வழியில் ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயின்னு இருக்காங்க. கோழியை தூக்கின்னு போயின்னு இருக்காங்க. அது சாதா கோழியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற ரக கோழி. அந்த கோழியை மட்டும் நம்ம கைப்பற்றிட்டோம்னா வேற மாதிரி ஒரு பக்கம் நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், பின்னி பெடல் எடுக்கலாம். ஆனால் நம்ம அதை இங்கே பண்ண முடியாது. அதனால முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. சரி, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேலையை விட்டு நின்ட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். என்ன காரணம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் வேலைக்கு போகிற இடத்துல அந்த மேனேஜருக்கு என் மேலே காதல் வந்துட்டு இருக்கு. அவர் வந்து என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா அதனால வேணாம்னு சொல்லிட்டு அவர் பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்குற பூஜான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க என்கிட்ட கம்பெனிக்கு வேலைக்கு போயின்னு சொன்னீங்க, இந்த மாதிரி மில்லுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் இந்த மாதிரி போய் கூடாதான், ஆனால் வேற வழி தெரியல, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த சூழ்நிலையில இது கரெக்டுன்னு சொல்லிட்டு பட்டுச்சு, அதனால தான் இதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மன்னிப்பு கரெக்டான மன்னிப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டு தாங்க. இவங்க நிலைமையில இவங்க இருக்கிறதால இந்த சமயத்துல இவங்க பண்ணியிருக்கிற விஷயம் சரியான விஷயம் தான். ஆனால் இதுக்கு மேலேயும் இதை தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாதான் அது மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயமாயிரும். அதனால தான் நானே தேவை இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. எப்படியோ ஒன்று உண்மையை ஒத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிட்டு புரிஞ்சுட்டு ஒதுங்கிட்டே அது வெறி சந்தோஷம். அதை விட்டு தேவையில்லாமல் அதிலே இருந்திருந்தா தான் நம்ம வாழ்க்கை இன்னும் ஒரு பக்கம் கேள்விக்குறியா போயின்னு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு பூஜா கிட்டே சொல்றாங்க, பூஜா கௌதம் என்னோட கணவர் தான், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, இந்த விஷயம் எனக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தா நான் சொல்லிட்டு இருப்பேன் உங்ககிட்ட, ஆனா எனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தெரிஞ்சது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல அந்த குழப்பம் வருமா? அந்த குழப்பம் தான் ஒரு பக்கம் ஏன்டா மேலும் மேலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராது, இதுக்கப்புறம் நமக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில இருக்காங்க. அந்த ஆசை நிறைவேறுமா இல்ல அந்த ஆசை ஒரே அடியா கல்லுல தூக்கி போட்ட மண்ணு மாதிரி எடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போறோம் அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அழகா சுத்துறி, எப்ப கத்துன?
அப்படியே.
ம் கத்துனியா?
ஆ. ஐயே.
ம் எடுத்துக்கோ.